ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்கார். அது மட்டும் இல்லை, அவர் நல்ல நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறது. யாரெல்லாம் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்களோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அப்படின்னா அல்லது ரிட்டன் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் கிடைக்கல, டிலே ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய அந்தஸ்து, புகழ், கௌரவம் காப்பாற்றப்படும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் யார் இருந்தாலும் அவங்களால வாழ்க்கையில் ஏற்றம். உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஆல்ரெடி நான் அஃபயரில் இருக்குங்கிறவங்களுக்கு காதல் கைகூடுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையுமே ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பிஸ்னஸ் பரவாயில்ல. நீங்கள் சொந்தமாக பண்ணாலும் சரி, பார்ட்னர்ஷிப்போடு பண்ணாலும் சரி, உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் பெருசாக லேர்ன் பண்ணுறதுக்கு ஏர்ன் பண்ணுறதுக்கான ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, உங்களுடைய பிளானிங் எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு இந்த மாதம் கை கொடுக்கும், சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டு. எதிர்பாராத பயணங்கள் இருக்குது, அது மகிழ்ச்சியை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக கிட்ஸாக எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. ஸோ இம்யூனிட்டி பவரை பெரிய லெவலில் அதிகப்படுத்துங்க. உங்களோட ஹையர் ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக மூவ் பண்ணுங்கள். பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. பெரிய லெவலில் நான் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேங்கிறவங்களுக்கு உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதியில் வருமானங்கள் ஏர்னிங் கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். அது இல்லாமல் இந்த மாதம் நீங்கள் ஏதாவது விவசாயத்தில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு லாபத்தை அடைவதற்கான வாரம் மாதமாக இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். உறவுகளால் நன்மை, உறவுகளால் மகிழ்ச்சி, உறவுகளால் சந்தோஷம், இது அத்தனையும் ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் எதிர்பாராத ஃப்ரெண்ட்ஷிப், ஆல்ரெடி உங்களுக்கு ஏற்கனவே நான் முதலே சொன்ன மாதிரி நட்பு வட்டாரம் இருந்தால் கூட அவர்களால் நன்மைகள் உண்டு. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் விநாயகரை வழிபாடு பண்ணுங்கள்.